FTP தமிழுக்கு வணக்கம். பொறுமையின் சிகரமாக இருக்கிறதுல வந்து ஒருத்தர் யாருன்னு சொல்லணும்னா நம்ம அஜித் ரசிகர் தான் சொல்லணும். ஏன்னா வந்து துணிவு ரிலீஸ் ஆகி கிட்டத்தட்ட வந்து ஒரு ஆல்மோஸ்ட் இந்த பொங்கல் வந்துன்னா ஒரு 2 வருஷம் ஆக போகுது. ஸோ இன்னும் வந்து ஒரு அஜித் சாரோட படம் இன்னும் ரிலீஸ் ஆகலை. ஆனாலும் பொங்கலுக்கு வந்து கண்டிப்பாக வந்து விடாமுயற்சி வந்துடும் அப்படிங்கிற மாதிரி ஒரு நம்பிக்கையில் காத்துக்கிட்டு இருந்தோம். பார்த்தா அந்த விடாமுயற்சி வந்து ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா ஆரம்பிச்சு ஒரு 1 இயர்க்கு மேலே ஆச்சு. அதுக்கப்புறம் ஷூட்டிங் ப்ராக்ரஸ் ஆகிடுச்சு. ஆல்மோஸ்ட் ஷூட்டிங்கும் ரேப் அப் பண்ணிட்டாங்க. சின்ன சின்ன போர்ஷன்ஸ் தான் இருக்குது. ஆல்மோஸ்ட் வந்து கம்ப்ளீட்டட். ஸோ இன்னும் சில வாரங்களில் டீசர் ரிலீஸ் ஆக போகுது. ஸோ அதுக்கப்புறம் இன்னும் சில வாரங்களில் வந்து ஃபர்ஸ்ட் சிங்கிள், அதுக்கப்புறம் வந்து ட்ரெய்லர். ஸோ ஆப்வியஸ் வந்து January 10 பொங்கலுக்கு வந்து ஒரு லாங் வீக்கெண்டுக்கு வந்து விடாமுயற்சி கண்டிப்பாக ரிலீஸ் ஆயிரும் அப்படிங்கிற ஒரு கனவுல இருந்தா, ஸோ இப்போ பார்த்தா சடனாக ஒரு ஷாக்கான நியூஸ் என்னன்னா விடாமுயற்சி ஸோ பொங்கலுக்கு ரிலீஸ் ஆகாது அப்படிங்கிற மாதிரி வந்துருச்சு. என்னடா இது, திரும்பவும் வந்து தள்ளி போக போதா, எப்போ தள்ளி போக போகுதுன்னு பார்த்தா சம்மர்ல. அடங்கப்பா, திரும்பவும் இன்னொரு 5-6 மாசம் வெயிட் பண்ணணுமா? நான் அஜித் சார் நம்ம எப்பாண்டா ஸ்க்ரீன்ல பாக்குறது? ஆல்மோஸ்ட் 2 வருஷம் மேல வெயிட் பண்ணியாச்சு. ஸோ இந்த கேப்ல பாத்தீங்கன்னா விஜய் சார்லாம் வந்து 2 படம் நடிச்சிட்டாரு. ரஜினி சாரே வந்து ஒரு 2 படம் கொடுத்துட்டாரு. அவரே கொஞ்சம் ரொம்ப சூசியா ஸ்லோவா பண்றவரே பாத்தீங்கன்னா 2 படம் நடிச்சிட்டாரு. அதுக்கப்புறம் பார்த்தா சிவகார்த்திகேயன் பார்த்தா ஒரு 3 படம் நடிச்சிட்டாரு. சூர்யா பார்த்தீங்கன்னா அவருக்கு ஒன்றும் சொல்ல முடியாது, ஏன்னா அவர் ஆல்ரெடி 2.75 வருஷம் கேப்ல வந்து இப்போ கங்குவா ரிலீஸ் ஆயிருக்கு. அவனை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து ஒரு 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 1 இயர் கேப்லேயே ஒரு 1.5 இயர்ஸ் கேப்லேயே பார்த்தீங்கன்னா படம் ரிலீஸ் ஆயிடுச்சு. ஸோ அஜித் சாரோட படம் தான் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 2 இயர்ஸாக வந்து ஆல்மோஸ்ட் வந்து ஒரு பெண்டிங்ல இருக்கு. ஸோ அது வரைக்கும் விடாமுயற்சி பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ப்ராஜெக்ட். ஏன் தான் அந்த படம் இவ்வளோ டிலே ஆகுதுன்னு கேட்டால் இப்போ வரைக்கும் ஆளாளுக்கு ஒரு ரீசன் சொல்றாங்க. ஸோ சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொடக்ஷன்ல வந்து கொஞ்சம் டிலே ஆயிடுச்சு, அப்படி அவங்க வேற ஒரு ப்ராஜெக்ட்ல கான்சன்ட்ரேட் பண்ணனால விடாமுயற்சி அப்படின்னாங்க. ஆனால் அதெல்லாம் பொய் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக வந்து படத்தோட ஸ்டண்ட் கொரியோகிராஃபர் சுப்ரீம் சுந்தர் அவர்கள், அவர் பார்த்தீங்கன்னா ஒரு நேர்காணலில் வந்து சொல்லியிருக்காரு, இல்லை ஸோ விடாமுயற்சி வந்து உண்மையிலே ஒரு பயங்கரமான ஒரு ஆம்பிஷியஸான ப்ராஜெக்ட். அது வந்து மகிழ் திருமேனி வந்து அப்படி செதுக்கிட்டு இருக்காரு அந்த படத்தை. அந்த படம் வந்து நீங்கள் வந்து ஒரு நார்மலான ஒரு படம் கிடையாது. அதுக்கு கொஞ்சம் அந்த லொக்கேஷன்ஸ்க்கெல்லாம் வந்து ரொம்பவே மெனக்கெட வேண்டியதாக இருக்கு. ஸோ முக்கியமாக பார்த்தீங்கன்னா அந்த படத்தோட கதையே ஒன்லைனே சொல்லிட்டாரு. ஏன்னா ஒரு படம் வந்து பார்த்தீங்கன்னா மார்னிங்ல ஆரம்பிச்சு ஈவினிங்ல முடிக்கிற கதை. ஓவராலாக அந்த கிளைமேக்ஸு அந்த ஃபுல் 2.5 ரன்னே பார்த்தீங்கன்னா ஒன் டேல நடக்கிற கதை தான். பார்த்தீங்கன்னா முக்கியமான ரீசன் என்னன்னா அந்த அசர்பைஜான்ல வந்து கண்டினியூட்டி மிஸ் ஆகுது. ஏன்னா அசர்பைஜான தான் முக்கால்வாசி படம் ஷூட் பண்றாங்க. அந்த ஒரு சேஸ் அந்த ஒரு ரோட்ல அது பார்த்தீங்கன்னா ரொம்பவே இந்த வெதர் கண்டிஷன்ஸ்லாம் அடிக்கடி மாறிக்கிட்டே இருக்கு. அது ஒரு வாட்டி மிஸ் ஆச்சுன்னா திரும்ப அதே வெதர்ல அதே மாதிரி லைட்டிங்ல எடுக்க முடியல. ஸோ அதனால தான் அதுக்கு டிலே காரணமே தவிர மற்றபடி எந்த ஒரு ரூமர்ஸும் கிடையாது. உண்மையிலேயே இந்த ப்ராஜெக்ட் வந்து ரொம்பவே நாங்கள் வந்து எதிர்பார்த்த மாதிரி எடுத்துட்டு இருக்கோம். ஸோ அது எடுக்கிறதுக்கான அந்த ஒரு டைம் டியூரேஷன் தான் இவ்வளோ ஆகுதே தவிர ப்ரொடக்ஷனுக்காகவோ இப்போ அஜித் சார் வந்து படத்தை வந்து கான்சன்ட்ரேட் பண்ணாமல் ரேஸுக்கு போயிட்டாரு, பைக் ஓட்ட எங்கேயோ ஃபாரின் டூர் போயிட்டாரு, இதெல்லாம் வந்து சுத்தமான பொய்ங்கிறத வந்து அந்த இன்டர்வியூ தெரிஞ்சு போச்சு. ஸோ விடாமுயற்சி வந்து மிகப்பெரிய ஒரு ஆம்பிஷியஸான ப்ராஜெக்ட். ஸோ அதுக்காக நம்ம வந்து கொஞ்சம் வெயிட் பண்ணலாம், அது வந்து தப்பே இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. ஆனாலுமே வந்து கொஞ்சம் டிசப்பாயின்மெண்ட்டாக தான் இருக்கு. சரி, இந்த பொங்கலுக்கு வந்துடும், ஸோ நம்மளும் வந்து அஜித் சார் 2 வருஷம் கழிச்சு ஸ்க்ரீனில் பார்த்துருவோம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில இருந்தால் அந்த நம்பிக்கையில தவிடு பொடி ஆக்கிட்டாங்க அப்படின்னு நம்மளால முழுமையாக சொல்ல முடியாது. ஏன்னா அஜித் ரசிகர்களும் சரி, ஒட்டுமொத்த தமிழ் சினிமா ரசிகர்களும் சரி, பொங்கலுக்கு நம்ம கண்டிப்பா அஜித் சாரை பார்க்க போறோம். ஆனா அது விடாமுயற்சியில இல்லை. ஸோ குட் பேட் அக்லி அதுல வந்து பார்த்தீங்கன்னா அஜித் சார் வந்து சைமல்டேனியஸாக ஆதிக் ரவிச்சந்திரன் டைரக்ஷன்ல, மைத்ரி மூவி மேக்கர்ஸ் அவரோட ப்ரொடக்ஷன்ல ஆல்ரெடி படம் ஆரம்பிச்சு ஒரு 6 months ஆயிடுச்சு. அதில் தான் பார்த்தீங்கன்னா கெட்டப்லாம் பயங்கரமாக இருந்தது அஜித் சாரோட கெட்டப்லாம். அதோட ஸ்டில்ஸ், அதோட மேக்கிங் ஸ்டில்ஸ்லாம் வந்து நம்ம இன்டர்நெட்ல பரவணும் போது பயங்கர வைரல் ஆனிச்சு. அஜித் சாரோட லுக்கு மட்டும் இல்லாமல் ஸோ பிரசன்னா அவரோட சப்போர்ட்டிங் கேஸ்ட்ல நடிக்கிறார். அதுக்கப்புறம் அர்ஜுன் தாஸ். ஸோ இவங்களோட லுக்குமே பார்த்தீங்கன்னா ரொம்ப மிரட்டலா இருக்கு. சுப்ரீம் சுந்தர் அவர் தான் வந்து விடாமுயற்சி மட்டும் இல்லாமல் குட் பேட் அக்லிலையும் அவர் தான் வந்து சன் கொரியோகிராஃபர். ஸோ அவருமே வந்து ஒரு சரியான ஹிண்ட் கொடுத்துருக்காரு. ஏன்னா ஸோ இந்த படம் பார்த்தீங்கன்னா அவுட் அண்ட் அவுட் ஒரு ஃபேன் பாய் மொமெண்டா தான் இருக்கும் இந்த படம். ஏன்னா ஆதிக் ரவிச்சந்திரன் வந்து எல்லாருக்குமே தெரியும், ஒரு மிகப்பெரிய ஒரு தல ரசிகர். ஸோ அவர்கிட்ட வந்து அவரோட ஐடியல், அவரோட ஹீரோவை எப்படி பார்க்கணும் அப்படின்னு தான் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே செதுக்கிட்டு தான் இருக்காரு. அவர் அஜித் ரசிகராகவே தன்னை மாத்திக்கிட்டு தான் அந்த படம் எடுத்துக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிற மாதிரி சொன்னாரு. கண்டிப்பா வந்து இது குட் பேட் அக்லி வந்து பொங்கல் ஜனவரி 10க்கு வந்து ரிலீஸ் ஆகிரும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கன்ஃபர்மேஷன் வந்திருக்கு. உண்மையிலே ஒரு சைட்ல விடாமுயற்சி ரிலீஸ் ஆகிற வருத்தத்தை தாண்டி குட் பேட் அக்லி படம் ரிலீஸ் ஆகிற சந்தோஷம் தான் இப்போ அதிகமா இருக்கு ஒட்டுமொத்த அஜித் ரசிகர்களும் சரி. ஆனாலும் என்னடானா இது ஒரு அன்அபிஷியலாக தான் நியூஸாக தான் பரவிட்டு இருக்கே தவிர ஒரு அபிஷியலான நியூஸாக சப்போஸ் ஒரு ப்ரொடக்ஷன் ஹவுஸ்லேருந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பேங்கரான ஒரு லுக் ஒன்று ஒரு போஸ்டர் கிரியேட் பண்ணி ஸோ ஜனவரி 10 ரிலீசிங் பொங்கல் அப்படின்னு சொல்லி ஏதாச்சும் ஒரு நியூஸ் வந்ததுன்னா ஒரு பயங்கரமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஏதாவது ஒரு டீசர் கட்டு ஒரு, ஏன்னா வந்து பொங்கலுக்கும் பார்த்தீங்கன்னா இன்னும் ரொம்ப நாள் கிடையாது. இப்போ ஆல்மோஸ்ட் நம்ம வந்து நவம்பரோட எண்டில் வந்தாச்சு. அப்புறம் பொங்கல் டிசம்பர் 1 மந்த், அதுக்கப்புறம் ஜனவரி 10 பொங்கல். ஸோ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் ஒரு 50 டேஸ் தான் இருக்கு. ஸோ அதுக்குள்ள வந்து படத்தை முடிச்சிருவாங்களா, அது வேற நமக்கு ஒரு கேள்விக்குறியா இருக்கு. ஆனால் கண்டிப்பாக முடிக்கணும், ஏன்னா இதுக்கு மேலே வெயிட் பண்ணவும் முடியாது. கண்டிப்பாக வந்து குட் பேட் அக்லி வந்து பொங்கல் ரிலீஸ் ஆகணும். இன்னொரு விஷயம் என்னன்னா குட் பேட் அக்லி வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க ஒரு கமர்ஷியல் என்டர்டெய்னராக தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நமக்கு அந்த அவுட் அண்ட் அவுட் அவங்களோட போஸ்டர் லுக் மேக்கிங்லாம் தெரியுது. அதில் முக்கியமாக அஜித் சார் வந்து ஒரு பயங்கரமான ஸ்வாகாக இருக்காரு. அவரோட அந்த கெட்டப் இந்த பார்க்கும்போது எல்லாருமே சொல்றது என்னன்னா பழைய பில்லாவை நம்ம எதிர்பார்க்கலாம். ஒரு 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 15 years before Ajith sir ஒரு எப்படி ஒரு ரேஜா இருந்தாரோ, ஒரு மங்காத்தால இருந்த மாதிரியோ அந்த மாதிரி ஒரு அஜித் சார் வந்து நம்ம வந்து குட் பேட் அக்லி எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தோணுது. ஏன்னா படமும் வந்து அந்த மாதிரி தான் மேக்கிங்ல இருக்கு. ஏன்னா அதுவும் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க ஒரு வெளிநாட்டில் ஷூட் பண்ற மாதிரி, இப்போ ஸ்பெயின் அந்த மாதிரி, ஸ்பெயின் ஹைதராபாத் அந்த மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் லொகேஷன்ஸ்ல ஷூட் பண்றதுனால ரொம்ப ஒரு கலர்ஃபுல்லான ஒரு மாஸ் என்டர்டெய்னராக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தோணுது. பார்ப்போம். ஏன்னா வந்து பொங்கலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அஜித் சாருக்கு பொங்கலுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு கனெக்ட் இருக்கு. ஏன்னா அதுக்கு முன்னாடி வந்து இதுக்கு முன்னாடி துணிவு, அதுவும் வந்து மிகப்பெரிய வெற்றி படம். 2019 பொங்கல் வந்து விஸ்வாசம், அதுவும் ஒரு பிளாக் பஸ்டர் ஹிட்டு. வீரம் ரிலீஸ் ஆனிச்சு, அதுவும் ஒரு பிளாக் பஸ்டர் ஹிட்டு. தீனாலாம் சொல்லிக்கிட்டே போகலாம் அவரோட பொங்கல் ரிலீசஸ். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அவர் பொங்கலுக்கு வந்து ரஜித் சாருக்கு ஒரு நல்ல ராசி. ஸோ அந்த ராசி திரும்ப இந்த 2025 பொங்கல்லே கண்டினியூ ஆகுதாங்கிறத பார்க்கணும். ஆனால் கண்டிப்பாக குட் பேட் அக்லி வந்து கண்டிப்பா வந்து நம்ம பந்தயம் அடிக்குங்கிற மாதிரி தான் இருக்கு. ஸோ ஆதிக் ரவிச்சந்திரன் வந்து ஒரு ஃபேன் பாய் மூமெண்ட்டை மட்டும் இல்லாமல் ஒரு ப்ரீவியஸ் படம் மார்க் ஆந்தனியே அவர் நிரூபிச்சிட்டாரு. ஸோ இவர் வந்து ஒரு நார்மலான டேரக்டர் கிடையாது, பக்கா மாஸ் கமர்ஷியல் ஹேண்டில் பண்றதுக்கான எல்லா தகுதியும் உள்ள ஒரு டேரக்டருங்கிறது நமக்கு தெரிஞ்சிருச்சு. ஸோ குட் பேட் அக்லி கண்டிப்பா வந்து ஜனவரி 10 ரிலீஸ் ஆகணும், பொங்கல் ரிலீஸ் ஆகணும். அதுக்கு போட்டி நிறைய படங்கள் வருது. ஸோ முக்கியமாக அதில் வந்து சங்கர் சார் டைரக்ஷன்ல ராம் சரண் அவரோட கேம் சேஞ்சர் வருது, அருண் விஜய் அவரோட வணங்கான் வருது அப்படிங்கிற மாதிரிலாம் நியூஸ் வந்திருக்கு. ஸோ அந்த படம் வந்தாலும் அஜித் சார், தமிழ்நாட்டை பொறுத்தவரைக்கும் அஜித் சார் படம் தான், அது எந்த டவுட்டும் கிடையாது. யார் வந்தாலுமே வந்து அவர் ஓப்பனிங்கை மேட்ச் பண்ணுறதுக்கு வந்து ரொம்பவே கஷ்டம். ஏன்னா ப்ரீவியஸோட ட்ராக் ரெக்கார்ட்ஸ்லாம் அப்படி. ஸோ அதனால வந்து அஜித் சார் வந்து 2 வருஷம் கழிச்சு வரும்போது ஸோ கண்டிப்பாக வந்து பயங்கரமான ஒரு எர்த் ஷேட்டரிங் ஓப்பனிங் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அப்புறம் வாய்ப்புகளால 100% எர்த் ஷேட்டரிங் ஓப்பனிங் தான். பார்ப்போம், கூடிய சீக்கிரம் படம் ரிலீஸ் ஆகணும். அது மட்டும் இல்லாமல் இன்னொரு அடுத்தடுத்த மந்த்ஸ்லாம் வந்து ரசிகர்களை உண்மையை கொஞ்சம் எங்கேஜ்டாக வச்சிருக்கணும். அது மாதிரி ஃபர்ஸ்ட் லுக் ஆல்ரெடி ஃபர்ஸ்ட் லுக்லாம் எப்போ ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ஸோ டீசர் கட்டு சீக்கிரம் பண்ணணும். அது மட்டும் இல்லாமல் பாடல்கள் ரிலீஸ் ஆகணும், அதுக்கப்புறம் ட்ரெய்லரு, இந்த மாதிரி வந்து இன்னும் ஒரு மாதம் வந்து அப்படியே உற்சாகமாக வச்சிருந்தாங்கன்னு வச்சுக்கலாம், படம் வேற லெவல் ஓப்பனிங்காக இருக்கும் போது எந்த டவுட்டும் கிடையாது. அதிகமாக வந்து படம் பயங்கரமாக இருந்துச்சுன்னா எல்லா ரெக்கார்ட்ஸையும் பிரேக் பண்ணுறதுக்கான வாய்ப்புகளும் ஷுவராக குட் பேட் அக்லிக்கு இருக்கு. ஸோ பொறுத்து வந்து பார்ப்போம்.